Hi viewers and students, எப்படி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிட்டார் கிளாஸ் மூணாவது கிளாஸு. ஃபஸ்ட்டு ரெண்டு கிளாஸில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ் செகண்ட் ஸ்ட்ரிங்ஸை பற்றி பார்த்தோம். இப்போ strings to strings, முதல் ஸ்ட்ரிங்ஸ்லேருந்து செகண்ட் ஸ்ட்ரிங்ஸ் எப்படி வாசிக்கணும், மூவிங் ஃப்ரம் strings to ஸ்ட்ரிங்ஸை பற்றி பார்க்க போகிறோம். You have learned six notes now, three on the first strings and three on the second strings. In the following exercise, you will be moving from strings to strings. As you are playing one note, look ahead to the next and get your fingers in position. ஓகேங்களா? இந்த எக்ஸசைஸ் வந்து நம்முடைய ஃபிங்கர் பொசிஷன் நல்லா வர்றதுக்கு moving from strings to strings அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், செகண்ட் ஸ்ட்ரிங்ஸ் பார்த்தோம்ல, B 2 3 4, C 2 3 4, D 2 3 4. அப்புறம் first strings E 2 3 4, F 2 3 4, G 2 3 4. இப்போ moving from strings to strings பார்ப்போம். B 2 E 2 B 2 E 2 C 2 E 2 C 2 E 2 D 2 E 2 D 2 E 2 D 2 F 2 D 2 F 2 E 2 G 2 C 2 3 4. அடுத்து ஒன் கவுண்ட் பாருங்கள். B 2 C 2 D 2 E 2 F G F E B C B D C 2 3 4. அடுத்து பாருங்கள், அடுத்த ரவுண்டு பாருங்கள், ஃபோர்த்து ஃபிஃப்த் ரவுண்டு பாருங்கள். E E F G G F E D C C D E E E B B 2 E E F G G F E D C C D E D C C 2 D D E C D F E C D F E B C D G E E F G G F E D C C D E D D C C 2. அடுத்து ரவுண்டு 6 பாருங்கள். C 2 C D E 2 C 2 D B B 2 C 2 3 4 E 2 E F G E F F F E 2 3 4 G G G 2 C 2 C C D B 2 C 2 3 C 2 3 4. Okay students, இப்போ நம்ம ரெண்டு ஸ்ட்ரிங்ஸ் எப்படி மூவிங் ஃப்ரம் strings டு ஸ்ட்ரிங்கை பற்றி பார்த்தா, நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம தேர்ட் ஸ்ட்ரிங்ஸ் போய் பார்க்கலாம். எல்லோரும் வீட்டில் கிட்டார் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கற்றுக்கிற விருப்பம் உள்ளவங்க வாங்க, எளிமையாக புரியும்படியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். Thank you.